ஒரு நிமிடத்தில் பேசி முடித்து விடுகிறேன். ஏன்னா நாங்கெல்லாம் பேச கூப்பிடுவார விஜய் பிள்ளை, சிறப்பு விருந்தினராக பேசுவோம். இங்கே நடிகர்களே சிறப்பு விருந்தினராக பேசுவதால் என் பேச்சை சுருக்கி உங்களுக்கு அன்பளிப்பாக இரண்டு நிமிடத்தை. வெற்றியின் முகடு வெல்லும் தகடு, அதுதான் சவுடு. என்ன கவிதையே முடியல. வெற்றியின் முகடு வெல்லும் தகடு, வெல்லட்டும் சவுடு, இதை பாராட்டட்டும் உதடு. எவ்வளவு சந்தோஷம் வர கண்ண முகம், கண்ண கலைகளின் மண்ண. இந்த படத்தை ஒரு ஏழே வார்த்தையில சொல்லி, ஏழே எழுத்து. அது தம்பி ஜான் பீட்டர் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன் இந்த சரிய. ஏழே எழுத்துல இந்த படத்தை சொல்லி, தி ரு இ டு இ பூனை, திருட்டு பூனை. இந்த படமே திருட்டு பூனை தான். எனக்கு இன்னும் இந்த படத்துல ஒரு சந்தோஷம், நன்றி சொல்லணும் விஜய் விஜய் முரளிக்கு, சத்யாவுக்கு. என்னன்னா சினிமா நடிகர்கள்னா இப்படித்தான் இருக்கணும். தம்பி ஐயா நிறைய சட்டமன்றத்தை இருப்பார், நிறைய வினாவா கேட்கிறார். நிறைய நடிகர்கள் ஒரு சாதாரணமா நம்ம வீட்டுக்கு எய்தாப்புல பக்கத்து வீட்டுல என்ன நம்ம ஜீவா அண்ணன் மாதிரி ஒரு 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 இது இல்லாம என்னை மாதிரி எல்லாம் நிறைய நடிச்சாங்க. அதுக்கே இந்த படத்தினுடைய சிறப்பு. இந்த படத்தினுடைய டைரக்டருக்கு நல்ல பலத்த கரவொலி கொடுக்கணும். ஏன்னா பேரு பாருங்க, ஜெயம்னாலே வெற்றி தான். இந்த படத்துல பாடல் ஆசிரியர்களாக அவரு ஜான்சி தம்பி, ஜான்சி உட்காரு உட்காரு, நான் எந்திரிச்சா பயமா இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு நாள் பேசுறீங்க, எல்லாமே பயங்கரமா இருக்கு. ஹீரோயின் வந்துட்டு அந்த பாப்பா அந்த தங்கச்சி எதுவும் அது பார்த்தா பயங்கரம், அதுவே பெரிய பயங்கரமா சொற்பொழிவா இருக்கு. அது அந்த பாப்பா வந்து எதுகை மூளையோட அந்த தங்கச்சி காயத்ரி, உனக்கு நீ நடிக்கலையா இதுக்கு காயத்ரி. ஏன்னா ஒரே ஒருத்தர் கை தட்டுறாரு, அவருக்கு நன்றி சொல்லி. என்னன்னா எல்லாரும் நடிக்கலாங்க அப்படின்னு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனா ஒன்னே ஒன்று சொல்லி முடிக்கல, ரொம்ப நேரம் முடிச்சுக்கிறதா சொல்றேன், முடிக்கல. என்னன்னா இந்த படத்துல நடிக்க வந்த அண்ணன் அருமையா விஜய் விஜய் எப்பவுமே ஸ்கோர் பண்ணிக்குவார். படத்துல நடிக்க வந்தவங்க எழுபத்தஞ்சு பேர் எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் எந்திரிச்சு இருக்கிறாங்க. இந்த எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜும் கண்ணன், அன்பு தம்பி கண்ணன் அவர்களே, அன்பு தம்பி ஜெயந்தா திருவாச்சல் அவர்களே, ஒரே ஒரு சிக்கான ஆர்டர் போட்டுருங்க. நீங்க ஒரு குரூப் வைங்க, யூடியூப் அதாவது என்னன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி போட்டு எழுபத்தஞ்சு பேருமே எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் பேருமே ஒரு எழுநூத்தி ஐம்பது பேரை பிடிச்சா இந்த படம் வெற்றி, சரியான வெற்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பக்கத்துல அந்த ஜாகுவார் அண்ணன் வந்து அவரு அவர் வந்து எல்லாத்தையும் வந்து ஆசீர்வதிக்கிறவர் அண்ணன் சவுந்தரவங்க எல்லாம் எப்ப பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட பேர் எப்படிப்பட்ட படம் என்னெல்லாம் கேட்க மாட்டோம். அதாவது எங்க மூமெண்ட்டு அதுக்குள்ள பேமெண்ட். ஆனா வந்து அண்ணன் விஜயமுரளி சொன்னாவே அதுதான் எங்களுடைய கட்டளை. அதான் என்னன்னா ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நடிக்க வேண்டும், எல்லோரும் பாட்டு எழுத வேண்டும், எல்லோரும் இசையமைக்க வேண்டும். முக்கியமான விஷயம் பாராட்டுறது ரொம்ப குறைவு. அதாவது என்னன்னா பாராட்டு என்னென்ன வாழ்க்கை, என்ன ஒருத்தனை வாழ்க்கை என்ன அப்படியே போவோம். நல்லா இருக்கா காதுக்கு தர மாதிரியே போவாங்க. நம்ம உலகத்திலே நம்ம எதிரி யார் தெரியுமா? யார்? கூட இருக்கவன். ஆ அவர் பாத்தீங்களா, அவன் கூட இருக்கவன் அவ்வளவு அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காரு. கூட இருக்கவங்களே சில பேர் இதை கேற்றி வைக்கிறேன் விடிய விடிய வெடிக்க விட்டுருவான். அவ்வளவு அருமையான ஒரு பேர் இருக்காங்க. பாராட்ட வேண்டும். அது இல்ல ஃபர்ஸ்ட் இது முதலிரவு காட்சியில இந்த படம் ஒரு மாதிரி தான் இருக்கு. அது என்னன்னா அது வந்து ஒரு அது ஒரு கண்ணா என்ன கண்ணா அது ஒரு ரூட்டு. ஆமா, அது ஒரு சக்சஸ் உடைய ஒரு ஃபார்முலா. இளைஞர்களுக்கு நல்ல ஒரு தீனியை போட்டிருக்காரு. ஆமா, ஆனா என்னன்னா நிறைய நாட்டுல ஒரே ஒரு கொடுமை, எல்லாம் அப்படியே போறோம். ரொம்ப அது ரொம்ப வருத்தமா, நிறைய பெண்கள் விதவை ஆயிட்டாங்க. நானும் சவுந்தர பாண்டியன் பேசிட்டு ஏகப்பட்ட பேர் விதவை ஆயிட்டாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து பெரிய பணக்காரன்லாம் போகும்போது அங்கே போயிடுறான் ஒரு வழியா. ஏன்னா ஃபுல்லா ஆடிட்டு மணியான போடுறோம், பார்த்தா பயங்கர கூட்டமா இருக்கு. இதுதான் பெரிய ஒரு மாற்றம் எப்ப வரும்னு தெரியல. என்ன மாதிரி கவிஞர்லாம் என்னுடைய மாணவர் பாருங்க, நந்தனம் காலேஜ்ல நான் ஒரு பேராசிரியர். என்னுடைய மாணவர் பவர் சிவா எனக்கு நந்தனம் காலேஜ்ல வாத்தியார். ஏன்னா உண்மையிலே அவர் எந்த படிச்சிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டார். தங்கச்சி வா, காயத்ரி தங்கச்சி வா. இந்தியாவுல ஒரே விஷயத்துக்கு உங்களுக்கு நான் கொஞ்சம் இருந்து சொல்ல போறேன், நான் பேச போறேன். அன்னைக்கு நிறைய பொருள் பாட்டு எழுதிங்க. ஒரு சின்ன கூட அதை சொல்லி விஜயமல்லியனா சமுத்திரக்கனி படம் வருது, என்ன படம் திருமாணிக்கம் பாட்டு நான் எழுதியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமானது, ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய நந்தன காலேஜ்ல ஆட்டோ ஓட்டும் ஒரு தொழிலாளிக்கு இந்தியாவிலே முதல்ல டாக்டர் பட்டம் வாங்கி கொடுத்த ஒரே ஒரு சந்தோஷத்தோட மகிழ்ச்சி. இதோட ஒரு சந்தோஷம் என்ன, ஏதோ ஒரு உதவி பண்ணும்ல. நான் விஜய் முரளினா நல்லா வந்து யாரெல்லாம் பார்க்க இப்படி பணம் கொடுப்பாங்க. அவர் ஒரு நிகழ்ச்சி ஒரு பண்ணி அவருக்கு நல்ல பலத்த கரவழிக்கும். அவர் வந்து யாருமே பார்க்க மாட்டார். என்ன அவன் அவன் கையில என்ன பாக்கெட் இருக்கா, இல்ல ஜாக்கெட் இருக்கா, அதெல்லாம் எதுவும் பார்க்க என்ன இருக்கு, உதவி பண்ண. நன்றி, வணக்கம்.